இது பற்றிய முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்ச்சி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தேசிய கொடியை நாளை மறுநாள் சென்னை தமிழக தலைமைச் செயலகம் அருகில் இருக்கக்கூடிய அந்த காமராஜர் சிலை அருகில் உள்ள சென்னை கோட்டை கொத்தளத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்கான ஒத்திகை நிகழ்ச்சி ஏற்கனவே ஐந்தாம் தேதி ஒரு ஒரு முறையும் ஒன்பதாம் தேதி ஒரு முறையும் என இரண்டு முறைகள் நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் மூன்றாவது முறையாக இதற்கான ஒத்திகை தின விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. ஒவ்வொரு சுதந்திர தின விழாவையும் பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சுதந்திரம் பெற்றதிலிருந்து டெல்லி செங்கோட்டையில் பிரதமர் கொடியேற்றுவது வழக்கமாக இருந்தது. ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்களுக்கும் இதற்கான முக்கியத்துவம் அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு முதல் அப்பொழுது முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர் அவர்களால் கொண்டுவரப்பட்ட இந்த அங்கீகாரம் பெறப்பட்டதன் பின்னராக வரக்கூடிய அனைத்து முதலமைச்சர்களுமே தமிழக முதலமைச்சர்கள் அனைவருமே இந்த சென்னை கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடியை சுதந்திர தின விழா அன்று ஏற்றுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் முதலமைச்சர் காவல்துறை வாகன அணி அணிவகுப்புடன் அவரது இல்லத்திலிருந்து அழைத்து வருவது போன்ற ஒத்திகை நிகழ்ச்சியும் கூட இன்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கமாண்டோ படை, குதிரைப்படை, பெண் காவலர்கள் படை, தீயணைப்பு படை உள்ளிட்ட அணிவகுப்பு படையினர்களும் முதலமைச்சருக்கு மரியாதை செய்வது போன்றும் தேசிய கொடிமதை ஏற்றுவது போன்றுமான ஒத்திகை நிகழ்ச்சிகளும் இன்று நடைபெற்றது. இந்த ஒத்திகையை தொடர்ந்து சுதந்திர தின விழா அன்றும் கூட இந்த நேப்பியர் பாலம் முதல் போர் நினைவு சின்னம் வரை உள்ள காமராஜர் சாலை, அது மட்டுமின்றி காமராஜர் சாலை போர் நினைவு சின்னத்திலிருந்து இந்திய ரிசர்வ் வங்கி சுரங்கப்பாதை வடக்கு பகுதி வரை உள்ளிட்ட பகுதிகளில் எல்லாம் தற்காலிகமாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த சுதந்திர தின விழாவை பொறுத்தவரை தகைசால் தமிழர் விருது, முதலமைச்சர் நல்லாளுமை விருது, திருநங்கைகளுக்கான வாழ்க்கை மாற்றத்திற்கு உதவியவர்களுக்கான விருது உள்ளிட்ட பல விருதுகளும் வழங்கப்பட்டன. அவற்றுக்கான ஒத்திகை நடைபெற்று இருக்கிறது நடைபெற்றது. அது மட்டுமின்றி சுதந்திர தின விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையாற்றி இருக்கிறார். அது போன்ற ஒத்திகையும் நடைபெற்றிருந்தது. தொடர்ந்து காவல்துறையினர் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருப்பதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் நாளை மறுநாள் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. அதற்கான மூன்றாவது ஒத்திகை தின விழா இன்று நிறைவடைந்திருக்கிறது.
Special Police. The parade second in command is Thiru A.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி Revathi.
David Raj, Inspector, Tamil Nadu Special Police.
பின்னாடி யாரும் இருக்க மாட்டாங்க. எல்லாத்தையும்
Ladies and gentlemen, the flag officers of the Dakshin Bharat Area Provost Unit under Commanding Officer Lieutenant Colonel U. Sachin, Dakshin Bharat Area Provost Unit will now take a group photograph with the Honorable Chief Minister of Tamil Nadu.
Telangana.